Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு ஆட்சியர் அலுவலகத்தில் மடிக்கணினி வழங்கும் விழா. தமிழக அரசு கல்விக்காக முன்னுரிமை அளித்து செயல்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் சிறப்பு பேச்சு. வேலூர் மாவட்டம் வேலூர் சத்துவாச்சாரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உலகம் உங்கள் கையில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், அமுலு, கல்லூரி கல்வி இயக்குனர் மலர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் இம்மாவட்டத்தில் 1131 மடிக்கணினிகள் வழங்கப்பட்டு திட்டமிட்டு இன்று தனியார் நிதியுதவி பெறும் கல்லூரிகளின் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பேசுகையில், மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்துக்காக அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில்தான் மாணவர்கள் கல்வி அறிவியல் முன்னேற்றம் அடையும் வகையில் மடிக்கணினிகளை வழங்கி வருகிறோம். சுகாதாரத்தையும் கல்வியையும் அரசு இரண்டு கண்களாக கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மாணவர்களாகிய நீங்கள் நன்கு படித்து முன்னேற்றம் அடைய வேண்டும் என பேசினார். எமது சிறப்பு செய்தியாளர் RJ Sureshkumar.
திரும்ப
அப்படியே தம்பி, அப்படியே இருமா.
உலகம் உங்கள் கையில் என்ற இந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு திட்டத்திலே வேலூர் மாவட்டத்திற்கு 10,131 மடிக்கணினிகள், நம்முடைய கவர்மெண்ட் கல்லூரி, எய்டட் கல்லூரி, தனியார் கல்லூரியில் 59 கல்லூரியிலே உள்ள மாணவ செல்வங்களுக்கு 3228 laptap. அதுல இன்னைக்கு 29 காலேஜ், 30 காலேஜை சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு 2035 laptap இன்னைக்கு வழங்குற முதல் கட்ட நிகழ்ச்சி. தனியார் மாணவ செல்வங்களுக்கு வழங்குகிற இந்த நல்ல நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் நம்ம மாவட்டத்துக்கு 10,131ல வெறும் 1,193 தவிர எஞ்சிய அனைத்து லேப்டாப்புகளும் வந்துவிட்டன. இந்த வாரம் முழுக்க இந்த லேப்டாப்புகளை வழங்கி நம் மாவட்டத்தினுடைய 10,131 மடிக்கணினிகளும் மாணவ செல்வங்களுக்கு சென்று சேருகிற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த laptap ஆனது இன்டெல் i3 i3 AMD Ryzen 3 processor கொண்டது. அன்பு மாணவ செல்வங்களே, 8 GB RAM, 256 GB SSD memory card கொண்டது. விண்டோஸ் 11 ஹோம் ஸ்ட்ராட்டஜிக், அதை போல பாஸ் லினக்ஸ் OS கொண்ட ஆபரேஷன் சிஸ்டம் கொண்டது.
இலவசமா பஸ்ல போலாம் என்று ஒரு ஆணையிட்ட முதலமைச்சர், பெண்களுக்காகவும் மாணவ செல்வங்களுக்காக தான் சிந்தித்து செயல்படுகிற ஒரு முதலமைச்சர். சட்டமன்றத்தில் சொன்னார், இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னார். அப்போது சொன்னார் நம்முடைய முதலமைச்சர், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் சட்டமன்றத்தில் எதிர்கட்சியிலே அவர் பின்னால் மூணாவது வரிசையில் உட்கார்ந்தேன். இப்போ முதலமைச்சராக இருக்கும்போது மூணாவது வரிசையில் உட்கார்ந்து கொண்ட காரணத்தால் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், நான் இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என் நாடு என் தமிழ்நாடு சிறந்த நாடு என்று சொன்னால்தான் ஏற்றுக்கொள்ளும் சொன்ன முதலமைச்சர் இந்த நாட்டுடைய முதலமைச்சர். மாணவ செல்வங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போது சொன்னார், சொத்து லட்சக்கணக்கான சொத்து இருக்கும், கோடிக்கணக்கான சொத்து இருக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் எதிர்க்க இருக்கிற சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் எல்லாரையும் பார்த்து சொன்ன முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர். அப்போ சொன்னார், இறுதி வரை வருவது சொத்து அல்ல, கல்வி மட்டும்தான் எடுத்து சொன்ன முதலமைச்சர் நம்ம நாட்டுடைய முதலமைச்சர், சிந்தித்து செயல்படுகிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அப்போ சொன்னார். அந்த மாதிரி சொன்ன முதலமைச்சர். அதனால்தான் கல்விக்கும் சுகாதாரத்துக்கு மட்டும் இந்த அரசு முக்கியத்துவம் கொடுத்து பணியாற்றுகின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மதுரை மண்ணில தமிழ்ச்சங்கம் பிறந்த மதுரை மண்ணில கலைஞர் நூற்றாண்டு விழால லைப்ரரி கட்டி திறந்தார். 127 கோடி லைப்ரரி கட்டி திறந்து மாணவ செல்வங்களை பார்த்து பேசினார். ஒரு 30,000 மாணவ செல்வங்கள் மேல அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டார்கள். அப்போது சொன்னார் மாணவ செல்வங்களை பார்த்து நம்முடைய முதலமைச்சர், உங்களிடத்தில் திருடாத சொத்து எது என்று சொன்னால் கல்வி மட்டும்தான் எடுத்து சொன்ன முதலமைச்சர். அதனால்தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாட்டிலே மாணவ செல்வங்கள் கல்வி வந்துவிட்டால், அறிவு பசு வளர்ந்து விட்டால் எல்லா நிலையிலும் நீங்க உயரலாம் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் பாடுகிறார். இன்னைக்கு laptap வழங்கி உலகம் உங்க கையில் என்று சொல்கிறார்.